பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம்னு நம்ம தமிழ் சினிமா நட்சத்திரங்கள்லாம் ஒரு கிளாஸில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் நம்மளை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் எப்படி படிப்பாங்க ஒழுங்காக படிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தான் ஒரு கான்செப்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டீச்சராக சாலமன் பாப்பை அவர்கள் இருக்கிறாரு ஸோ அந்த கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் நாம் பார்க்க போகிறோம் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இதில் உங்களுக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள் இதில் உள்ளே வருவாங்க லைட்டாக டேமேஜ் ஆவாங்க அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கூடாது சிரிச்சுட்டு அப்படியே விட்டுருணும் ஓகே ஏன்னா இவங்க நான் யார் வாய்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ண போறேன்னா அவங்க எல்லாருடைய ஃபேன்ஸும் தான் நான் ஓகே இப்போயே சேஃபா இருந்துக்கிறேன் நான் ஓகே அதுக்கப்புறமும் உங்களுக்கு பிடிக்கல தான் பேசுவேன் அப்படின்னீங்கன்னா தனியா பிரைவேட்டா ஓகே ரெடியா இருக்கேன் உங்கள்ட்ட நான் பேசவே இல்லை இந்த மேட்டருக்கு நான் வரவே இல்லை உங்கள்ட்ட நீங்க பக்கத்துலேயே இருக்கீங்க நான் தூரத்துல இருக்க தான் பேசுறேன் சோ சாலமன் பாப்பையா கிளாஸ்க்குள்ள வராரு அதுல நம்ம ஆரம்பிக்கலாம் அன்பு பெரியோர்களே அழகு பெண்களே பேரழகான ஆண்களே அருமை அழகு பெண்களே சொன்னிருக்கலாம் உங்களுக்கே நம்பிக்கை இல்லை போலே அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தற்றாகல்லே சும்மா தான் பெரியவகே மூட நம்பிக்கைன்னு சொல்லியிருக்காக இருக்கட்டும் என்ன கொண்டாந்து வகுப்புல விட்டுட்டாக வகுப்புல என்ன பண்றது விலங்களே முதல்ல அட்டெண்டன்ஸ் எடுப்போம்யா அட்டெண்டன்ஸை சொல்ல வாங்க பிரகாஷ் ராஜு நீங்கள் சொல்லுங்கள் ஹாய் சொல்லுவா லவ்யூ டே லவ் யூ இவன் இனியா வாத்தியாருக்கு ஐ லவ் யூ சொல்றா இவன் மாடவனா உனக்கவேன்னு சொல்லுவா உனக்கவே சொல்லுவா நான் சொன்னேன் தனலட்சமி கிடே தனலட்சமியா சாமிடு சாமி அப்படின்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துது தப்பு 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 முத்து பாடின்னு ஒரு பயம் இருக்கணும் கோர்ட்டு வாசல்ல இருந்து கோயில் வாசல் வரைக்கும் கொலை பண்ணிருக்க ஏதோ அப்துல் கலாம் கையால் அவார்டு வாங்கின மாதிரி இல்ல பேசுறா இவனு சரி வர மாட்டா நீ ஓரமாக உட்காரு அடுத்ததா வாங்கி கேப்டன் விஜயகாந்த் நீங்க ஒரு அட்டண்டன்ஸ் சொல்லுங்க என்ன கூப்பிட்டது இங்க நான் ஒருத்தர் தான் இருக்கேன் நான் தான் கூப்பிட்டேன் எதுக்கு சார் விஜயகாந்த் கூப்பிட்டீங்க என்னைய கேப்டன் தானே கூப்பிடணும் வச்சுக்கு நீ கேப்டனு நான் வைஸ் கேப்டனு இவங்கெல்லாம் அம்பையரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடுவோமா நீ வேணும்னு தாயா பேசுற நீ வேணான்னு தாயா பேசுற துளசி கூட வாசம் மாறும் ஆனா நீ இப்படி கத்துறது மட்டும் மாறவே மாறாது நீ உட்காந்துக்கு அடுத்ததா யாரை கூப்பிடலாம் வாங்கி தனுஷ் தம்பி நீங்க அட்டண்டன்ஸ் சொல்லுங்க ஏ ஏன் சார் என்ன கூப்பிட்டீங்க

சார் அது இல்ல சார் ஆமா சட்டைய கலட்டு ஏன் தம்பி இப்படி மெலிஞ்சிருக்கே சார் நான் ஒண்ணு மெலிஞ்சில்ல சார் அது சிக்ஸ் பேக்ஸ் அருமே அருமே படிக்கிற பைய நீ ஒரு பேக் வச்சுக்கிட்டு மீதி அஞ்சு பேக ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கலாம்லே என்ன செய்யறாங்க சரியில்லை நீங்களும் உட்காருங்க அடுத்ததா வகுப்புக்கு ஒருத்தர் லேட்டா வந்திருக்காருல்ல வாங்கி ரகுவரன் தம்பி வகுப்புக்கு ஏயா லேட்டு அதுக்கு ஏ ஆட்டோ ஓட்டுரு ஏ ஆட்டோ ஓட்டுரு டைலாக பேசலாம் இல்லையே ஒரு ஸ்டூடெண்ட் கிளாஸுக்கு வருது எவ்வளவு கஷ்டம் வர்ற ஸ்டூடெண்ட்டுக்கு தான் தெரியும் எதையும் எடுத்தோமா கவுத்தோமா முடிவு பண்ண முடியாது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா நாலு பிகர் இருக்கும் அந்த சைட் அடிக்கணும் பஸ்ல ஏறி கண்டக்டர் ஏமாத்திட்டு வரணும் நீ ஏ கேட்டுப்பா ஆண்டனி மார்க் ஆண்டனி தம்பி வந்து போறதுக்கெல்லாம் மியூசிக் போடுது. இதுக்கு மேல எதாவது கேட்டா பாம்பேச்சிடுவேன். ஓகேவா? அபடின்னு சொல்லு. நீயும் போய் உட்கார்ந்தே கேக்கறீ இல்லே. அடுத்ததா நவரசன நாயகன் கார்த்திக் தம்பி வந்திருக்கார் இல்லே. வாங்கே அட்டெண்டன்ஸ் சொல்லுங்க. ஏய் யூ எல்லารгом வணகமே என்ன போய் ஏதோ சொல்லசொன்னீங்கன்னா என்ன சொல்லுவேன். நீ எது வேணாலும் சொல்லு. ஆனா வாயில இருக்க வெத்தலைய துப்பிட்டு சொல்லு. ஒன்றும் விலங்கலை இல்ல ஏய் எனக்கு ஒன்றும் தெரியாது ஒரே ஒரு பாட்டு பாடுறேன் கேட்டுக்கோங்க பாபா ப்ளாக்ஷிப் ஹாவ் யூ எனி ஃபுல் ஏஸ் அ ரேஸ் த்ரீ பேக் பை பேர் ஃபுல் ஒன் ஃபர் த உங்களுக்கு தருவேன் பார்த்திங்களா திறமை டே மூணுமே எனக்கு தான் வருத்துமா பை ஹை பை இவன் என்னையா ஃபுல்லு ஆஃப்னு நம்ம மூடையே மாத்துறா இவனும் சரி வர மாட்டான் அங்கே இன்னொரு ஆளு நம்ம வினு சக்கரவர்த்தி நிற்கிறாருல்லே வாங்கே ஆ வணக்கம் கண்ணு அது என்னையா கையில வச்சிருக்கே லவ் லெட்டர் கண்ணு அடா பாவி யாருக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்கு நீயே படி கேட்டுக்குங்க சார் இந்த லவ் லெட்டர் சானியா மிர்சாவுக்கு கேட்கறீங்களா டியர் சானியா மிர்சா உன்னை பார்க்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கண்ணு என்னோட பதினெட்டு வருஷம் பிரசிடென்ட் வாழ்க்கையில இருபது வருஷம் பஞ்சாயத்து வாழ்க்கையில உன்ன மாதிரி ஒரு फिгура நான் பார்த்ததே இல்ல சானியா மிர்சா டோன்ட் புட் ஷார்ட் ஸ்கர்ட் புள்ள ஆல் கைஸ் ஆர் வாட்சிங் மை ஹார்ட் ब्रेக்கிங் யுவர்ஸ் கங்கூலி யுவர்ஸ் ஆயா கடை இட்லி ஆ ஆஹா அவர் என்னரான சானியா மிர்சாவே லவ் பண்றாரு இங்க இருக்க வயлеге நம்ம நீபா வந்தர்காகே அவகளை திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே இருக்கீங்களே சரியில்ல இங்க வகுப்பு கவனியங்கயா விலங்குமா விலங்கா இல்ல இந்த வகுப்பிலே அடுத்ததா யாரை கூப்பிடலாம் வாங்கி அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் நீங்க பேசுங்க அண்ணா வணக்கம் அண்ணே தம்பி அர்ሚያ வணக்கம்லாம் சொல்லுது இல்ல அதே மாதிரி அட்டெண்டன்ஸ் சொல்லுங்க அண்ணா வணக்கம் இப்பலாம் மேடல பேசناல பிரச்சனை ஆயிடுது அண்ணா என்ன அதெல்லாம் ஆகாது நீங்க பேசுங்க ஆனா சரித்திரத்தை புரட்டி பார்த்தோம்னா நடு பக்கத்துல நமிதா போட்டோ வச்சிருப்பீங்களா என்ன சொல்ல வர்றீங்க அதுல சரித்திரத்தை புரட்டி பார்த்தோம்னா அது நம்ம கத்து கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான் என்ன வகுப்புக்கு வரவே கூடாதுன்னா என்ன சொல்ல வரீங்க நான் பார்த்து பார்த்து வளர்ந்த வீட்டு மரம் இல்ல தானா வளர்ந்த காட்டு மரம் அதுக்கு நான் தனியால் இல்லை உன்னை சுத்தி பாரு ஒருத்தர் கூட இல்லை எதுக்கு இதெல்லாம் வேற ஏதாவது பஞ்ச டைலாக் சொல்லு ஏ இளைய தளபதி விஜய் வாங்க ஒரு அட்டண்டன்ஸை சொல்லுங்க கேட்போம் என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் ஸ்கேட் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற என்னோட ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் தம்பி அட்டண்ட் சொல்ல சொன்னா பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ டிவியில பேட்டியா சொல்றதெல்லாம் சொல்லுது இது அடி அதெல்லாம் இருக்கட்டும் வர்ற வழியிலே யார் யார்கிட்ட என்னென்னமோ கேட்டியே என்ன கேட்டேன் ராமங்கிட்ட வில்ல கேட்டேன் பீமன் கிட்ட கதைய கேட்டேன் முருகன் கிட்ட மயில கேட்டேன் முதல்ல ஒரு நல்ல டைரக்டரை கூப்பிட்டு நல்ல கதையா கேட்கலாம் ஏன் இப்படி பண்றீ இதுவும் சரி வராது ஒரு பாட்டு பாடுக எல்லாரும் கேட்டு சந்தோஷப்படுவாங்க நான் வேட்டைக்காரன் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுறேன் நான் அடிச்சா தாங்க மாட்டேன் நாலு மாசம் தூங்க மாட்டேன் மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன் தம்பி நீ அடிச்சா கூட தாயிக்கிறே ஆனா அமைதியா இருக்கு இதுவும் வகுப்புக்கு இன்னொரு மாணவர் வந்திருக்காரு வாங்கி எஸ் ஜே சூர்யா தம்பி நீங்க சொல்லுங்க கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் இருக்கா கொஞ்சம் நான் பேசுற எல்லா ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு கேட்டுங்க இந்த